வணக்கம்டா மாப்பிள்ள, பிடி கிரிக்டாக்ஸ்ல இருந்து welcome to PT Crictalks.
PT Crictalks.
GG era fire பாத்தீங்களே?
Bro ஒண்ணு தெரியுமா, கை தொழில் ஒன்றை கத்துக்கொள்னு சொன்னாங்கல்ல, தலைவன் சரியான கை தொழில் கத்துக்கணும். என்ன தெரியுமா, சுண்ணாம்பு அடிக்கிறது, ஒயிட் வாஷ்.
என்ன என்ன கேது? அதாவது அதான் ஹோம் சீரீஸ்ல கிட்டத்தட்ட இந்தியா 3 தடவை தான் ஒயிட் வாஷ் ஆயிருக்கு. அதுல 2 ஜிஜி எரா, gambhir era.
தலைவன் புது தொழில் உருவாக்குறாங்க, அவன் ஒரு ஆண்டர்பிரினருங்க, என்கரேஜ் பண்ணுங்க.
அதான் ஆல்ரெடி போன இதுலயே வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனலுக்கு போக வேண்டிய சுச்சுவேஷன் இந்த டீமை நியூசிலாந்து கூட 3-0 தோத்து அச்சு வெளியே அனுப்பிச்சாங்க.
டெஸ்ட் சாம்பியன்ஸ் ஃபைனல்ஸுக்கு கூட குவாலிஃபை ஆகலங்க.
அதான் முடிச்சுட்டீங்க போங்க.
அதாவது இதுக்கு முன்னாடி ஏதோ ஒரு சீரிஸ் தோத்தோம் 2012ல நினைக்கிறேன், தோனி கேப்டன்சில. அப்ப தோனி என்ன பண்ணாரு, ஏ கம்பீர் நீ வெளில போடா அப்படின்னாரு. அப்ப நம்மளுடைய வின்னிங் ஸ்ட்ரீக் ஆரம்பிச்சதுங்க. அப்ப ஆரம்பிச்ச வின்னிங் ஸ்ட்ரீக் டேய் என்னையாடா அனுப்புறீங்க, மறுபடியும் தோக்கடிப்படா படஸ்தால ரெக்கார்டுல.
தோத்ததுன்னு இப்ப வந்து நான் பாக்குறேன். இல்லைங்க, காம்பீர் கிட்டத்தட்ட இந்தியாவோட மிகப்பெரிய தோல்வி, ரன் மெர்ஜின்ல மிகப்பெரிய தோல்வி இதுதான். 408 ரன் இந்தியாவுல ஹோம் அவே ரெண்டுலயுமே சேர்த்து 408 ரன். இதுக்கு முன்னாடி வந்து இந்தியாவோட பிக்கஸ்ட் லாஸ் வந்து 342 ரன் ஆஸ்திரேலியா கூட நாக்பூர்ல 2004. நல்லா முடிச்சுட்டீங்க போங்க. இந்தியாவோட எல்லா ரெக்கார்ட் தலைவன் வந்து ஜிஜிஆர் எல்லாம் நிறைய ரெக்கார்ட் பண்ணுவாங்க கேள்விப்பட்டேன்.
நானும் நிறைய கேள்விப்பட்டேன்.
சரி,
சரியான ரெக்கார்டு. அதாவது எனக்கு தேவையான கோச்சிங் ஸ்டாஃப் தான் வேணும், எனக்கு தேவையான பிளேயர்ஸ் தான் வேணும் அப்படின்னு கேட்டு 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 எனக்கு
எனக்கு தெரிஞ்சு இந்தியன் டீம் உருப்படணும்னா அடுத்து என்ன?
இப்ப என்ன சொல்ல வர, நடந்ததெல்லாம் நடந்து போச்சு, இதுக்கு மேல என்ன அப்படின்னு கேட்க வரியா?
சரி, ஆமா, அடுத்து இப்ப வேர்ல்டு டெஸ்ட் அடுத்து எனக்கு தெரிஞ்சு இனிமே வர மேட்ச்ல எல்லாம் ஜெயிச்சாகணும்னு நினைக்கிறேன். வின் பண்ணா தான் வேர்ல்டு டெஸ்ட் ஃபைனலுக்கு போவாங்க. அடுத்த வருஷம் T20 world cup நடக்குது. இன்னொன்னு காம்பீர் ஏரால என்ன பிரச்சனைனா பிளேயர்ஸோட மைண்ட் ரொம்ப வீக் ஆயிருக்கு. அதான் உண்மை. எனக்கு தெரிஞ்சு டீம் எல்லாம் நல்ல டீம் தான். ஒரு மேட்ச் பிளேயர் வந்து ஏதாவது சொதப்புனா தலைவன் ஓகே ஒரு மேட்ச் சொதப்புறியா நீ அவ்வளவுதான், அடுத்து நீ இந்த பொசிஷனுக்கு வா, நீ பொசிஷனை மாத்தி விட்டு ஆளை மாத்தி விட்டு பிளேயர்ஸோட மைண்ட்ல விளையாடுறான். கிட்டத்தட்ட அவ்வளவுதான். நம்ம வந்து இந்த மேட்ச் பர்ஃபார்ம் பண்ணலைன்னா நம்ம அவ்வளவுதான், அடுத்த மேட்ச் இருக்க மாட்டோம். அந்த பதட்டத்துல அத்தனை பேருமே பதட்டத்துல ஆடுறானுங்க, ஒரு சிலர் தவிர ராணா கில் மாதிரி.
கில்லு, சாய் சுதர்சன்,
ஏன்னா அவனுக்கு பிடிச்ச பிளேயர்னா மேபி சாய் சுதர்சன் பிடிக்குமா?
சாய் சுதர்சன் கில்லு ஃபேவரட்டிசம் பண்ணி தானே கூட்டு வந்து விளையாடுறாங்க. என்ன பண்ணான்னு சொல்லுங்களேன்.
ஓகே, ஐபிஎல் நல்ல பிளேயர் தான், பட்
4 இன்னிங்ஸ் 4 மேட்ச் வந்து ஆடி இருக்கான்னு நினைக்கிறேன். ஒரே ஒரு இன்னைக்கு ஏதோ 13 ரன்னுக்கு, ஆனா நிறைய பால்ஸ் 120+ பால்ஸ் விளையாட்டா டுக்குடுக்கா. ரிசல்ட் என் ரிசல்ட் தான் ப்ரோ பேசும். என் ரிசல்ட் அதாவது நீங்க சொல்லலாம், அதாவது ரெட் பால்ல தான் நம்ம வந்து ஒஸ்டா இருக்கிறோம். இதுவே நீங்க வந்து ஷார்ட்டர் ஃபார்மேட்ஸ்ல பாருங்க, லாங்கர் ஃபார்மேட்ஸ்ல தான் அது.
அதுலயும் என்ன அதாவது இப்பதான் வந்து கொஞ்சம் கொஞ்சமா எரிய ஆரம்பிச்சிருக்கு. அது அப்பவே தண்ணி ஊத்தி அணைச்சாதான் காப்பாற்ற முடியும். அடுத்து T20 world cup வருது, அப்பவும் காம்பீர் கோச்சிங்லயே போனா எனக்கு தெரிஞ்சு கஷ்டம். ஏன்னா இன்னைக்கு இருக்கிற டீம் அடுத்த மாசம் இருக்குமான்னு சொல்ல முடியாது.
அதுவும்
அதாவது ஒரு டீம்னா டோனினா தோனி பொறுத்த வரைக்கும் ஒரு டீமை வந்து பில்ட் பண்ணானா தலைவன் வந்து அந்த ஒரு பிளேயர் பர்ஃபார்ம் பண்ணாலும் பண்ணலினாலும் கடைசி வரைக்கும் அந்த பிளேயரை நம்புவான்.
கரெக்ட்.
எக்ஸாம்பிள் 2018 ஷேன் வாட்சன், அந்த மாதிரி நிறைய பேர் டோனி நம்பிட்டானா அந்த பிளேயர் கண்டிப்பா கிளச் பிளேயரா தான் இருப்பாங்க. இது இல்ல சொதப்புனாலும் பாத்தீங்களா ஃபைனல் அச்சான் அவ்வளவுதான், மேட்சை முடிச்சுட்டு போயிட்டான்.
அது நீங்க ஷேன் வாட்சன் சொன்னீங்க, அதே மாதிரியான எக்ஸாம்பிள் தான் Virat Kohli, அதே தான் rohit sharma, அதே தான் ரவிச்சந்திரன், அதே தான் jadeja.
ஏகப்பட்ட பேர், Virat Kohli, ரோஹித் sharma, jadeja, அந்த 4 பேரையும் நம்பினதுனாலதான் இந்தியன் டீமுக்கு ஒரு 4 ஜாம்பவான் கிடைச்சாங்க.
அதே மாதிரி எனக்கு இது செம்மையா தோணுச்சு ப்ரோ.
அதாவது இது வந்து இந்தியன் ட்ராக், நல்லா ஸ்பின்னர்ஸ் போட்ட டக்கு டக்குன்னு விக்கெட் எடுத்துருவோம். டேய் இப்ப புரியுதா அஸ்வினோட மகிமை? இப்ப புரியுதா? குத்தானா அஸ்வின் இருக்கும்போது எப்படி இருந்த டீமுங்க.
ஆமா ப்ரோ, கரெக்ட். சீரியஸா அஸ்வின் இருந்திருந்தா சவுத் ஆப்பிரிக்கன் கொஞ்சம் மேட்ச் மாறிட்டு இருக்கும், சீரியஸா மாறிட்டு இருக்கும்.
அதாவது அஸ்வின் வந்துட்டு பால்ல அந்த அந்த வேரியன்ஸ் காட்டுறதா இருக்கட்டும், மைண்ட் கேம் ஆடுறதா இருக்கட்டும், பிளேயர்ஸ் கிட்ட ஸ்மிதாலா நிக்க வச்சு இங்க ஒரு ஃபீல்டரை நிக்க வச்சு பண்ண விட்டு அவுட் பண்ணதெல்லாம் மறக்க முடியாத விஷயம்.
அஸ்வின் வேர்ல்டுலயே அவன் அளவுக்கு வேரியேஷன் யாரு? கரெக்ட். லெப்ட் ஹேண்டர்லாம் சொல்லி சொல்லி எடுப்பான்.
அதாவது நீ டெக்னிக்கல் பேட்ஸ்மேனா நான் டெக்னிக்கலா உன்னை தூக்குவேன் அப்படின்னு பக்கா டெக்னிக்கல் பிளேயரு. அவன் gambhir வந்தான், எனக்கு வருது ஆத்திரம் வருது.
பெரிய பெரிய அதான் gambhir வந்தா, அஸ்வின் போனா, கோலி போனாப்ல, ரோஹித் போனாப்ல.
ரோஹித்
கோலி எல்லாம் இருந்திருந்தா இந்தியன் பிச்சுக்கெல்லாம் என்ன வேணா சொல்லுங்க, கோலி ரீசன் வேணா டெஸ்ட் பாம்ல சொதப்பி இருக்கலாம். பட் என்ன இருந்தாலும் தலைவன் லெஜெண்ட். கண்டிப்பா இந்த மேட்ச் இந்த அளவுக்கு மோசமா தோக்க விட்டுருக்கவே மாட்டான்.
அதே மாதிரி ஒண்ணு யசஸ்வி ஜெய்ஸ்வால் நல்லா சூப்பரா அடிக்கிற பிளேயர்.
ஆமா,
என்ன ஆச்சு? அதாவது கோச்
பயம் ஆடலினா அந்த அந்த பயத்தை இப்ப ஆடல, இப்ப என்ன பண்ணுவீங்க? என்ன சொன்ன மாதிரி எல்லாத்தையும் கழிச்சு போட்டு முன்னாடி புதுசா இருப்பீங்களா?
அடுத்த மேட்ச் ஓபனர் ஹர்ஷித் ராணாவும் subhman கில்லும். இன்னட் 3ல மறுபடியும் வாஷிங்டன் சுந்தர், இன்னட் 4ல சாய் சுதர்சன், இன்னட் 5ல குல்தீப் யாதவ்.
அப்படி 5 பேர் எடுத்துட்டு மீதி என்ன பண்ணுவோம் அப்படின்னா, இந்த அப்படியே மாஸ்க் போட்டு subhman gill ராணா மாதிரி மாஸ்க் போட்டு இன்னும் ஒரு 5-6 பிளேயர் செலக்ட் பண்ணி உனக்கு பிடிச்ச பிளேயர் எல்லாம் கொண்டாந்து வச்சுக்குவான்.
சும்மா அங்க அங்க நிக்க வச்சு
அதான் பண்ணுவான் பாருங்க.
பண்றான்.
எனக்கு தெரிஞ்சு gambhir போற வரைக்கும் இந்தியன் டீம் உருப்படாது. எனக்கு எனக்கு அதை பர்சனலா ஃபீல் ஆகுது சீரியஸா.
கண்டிப்பா போயே ஆகணும்.
அதாவது புதுசா பண்றேன் புதுசா பண்றேன்னு டோட்டல் டீமே கொலாப்ஸ் பண்ணி வச்சிருக்கான்.
கொலாப்ஸ்.
உண்மைதான்,
அதாவது இப்போ எனக்கு நம் பயனா ஸ்ரீலங்கன் டீம் வந்து எப்படி வீணா போச்சு அந்த மாதிரி ஆயிடுமோ.
அந்த மாதிரி ஆயிடக்கூடாது. இன்னும் என்ன ஜெயசூர்யா வந்தா கொஞ்சம் மேல தூக்குனா இருந்தாலும் அது
அதாவது அதுதாங்க ஜெயசூர்யா மாதிரியான ஒரு கோச் ஒண்ணுமே இல்லாத டீமை கட்டி போட்டு ஷனாக்காவை கேப்டன்சில இருந்து ரிமூவ் பண்ணாலும் பரவாயில்ல, நீ ஆல்ரவுண்டரா விளையாடுன்னு வச்சு ஏதோ ஒரு மாதிரி அந்த கப்பலை கட்டிட்டான்.
கட்டிட்டான். பட் இருந்தாலும் அது அந்த பழைய பிரைம் ஸ்ரீலங்கா எல்லாம் கொண்டு வரது கஷ்டம். இன்னும் ஒரு 10 வருஷம் ஆகும்.
சுனில் கவாஸ்கர், ராகுல் டிராவிட் மாதிரியான ஆளுங்க சின்ன கப்பல் இல்லைங்க, ஒரு 10,000 பேரை போக வேண்டிய கப்பல் ரெடி பண்ணத நம்ம ஆளு கீழே உட்காந்து ஒரே ஒரு ஆணி வச்சு ஓட்ட போட்டுக்கிறான் ஹர்ஷித் ராணா வச்சு.
இன்னொன்னு gambhir சப்போர்ட் பண்ண என்னது எப்படி தெரியுமா வருவாங்க, சாம்பியன்ஸ் ட்ராபி அடிச்சாருன்னு. அது டிராவிட்டோட டீம், அது அடிச்சது முழுக்க முழுக்க அதே சேம் டீம், T20 world cup அடிச்ச சேம் டீம் அப்படியே ஓடி rohit sharma கேப்டன்சி, rohit sharma கேப்டன்சி எல்லாம் கோச்சிங்கே தேவையில்ல.
கரெக்டான பாயிண்ட்
டிராவிட் நல்ல கோச். அப்படி ஒரு கோச் அப்படியே டீம் அப்படியே பத்திரமா குடுத்துட்டு போனாப்ல. அதாவது ரவிசாஸ்திரி வந்து பத்திரமா டிராவிட் வாங்கி நல்லா மெருகேத்தி அப்படி பக்காவா அப்படி கொடுத்துட்டு போன டீமை சால்ட்டா நீங்க வச்சு தள்ளி அவ்வளவுதான், சோழியை முடிச்சு விட்ட அவ்வளவுதான்.
முடிச்சு விட்டிங்க போங்க. இதுக்கப்புறம் என்ன பண்ணலாம்?
வந்து அமித்ஷா புள்ள யோசிக்கணும்.
இந்தியாவுக்கு இதுக்கு மேல எடுக்க வேண்டிய ரிவ்யூ dhoni review system மாதிரி இருக்கணும். எடுத்தா பக்காவா அவுட் ஆகணும். நான் சொல்லிட்டேன் ஒரு 3 ரிவ்யூ.
அது பார்த்தேன் gambhir
ஃபர்ஸ்ட் வந்துட்டு நம்ம ஆளு ஹெட் கோச்சுக்கு ஒரு ரிவ்யூ போட்டு விடுங்க, கன்ஃபார்ம் அவுட் தான். வெளில போடா போடா இல்ல போடா அங்கிட்டு.
கரெக்ட். அடுத்து அஜித் அகர்கர் டீம் செலெக்ஷனு.
அதாவது எனக்கு இருங்க இருங்க, எனக்கு ஒரு சரியான டவுட் இருக்குது. டீம் செலக்ஷன் என்ன? இந்தியாவுல இருக்கணும், இந்தியன் டீம் உருவாக்கணும், இந்தியன் டீம் செலக்ட் ஆனதுக்கு அப்புறம் இருக்கிற எல்லா ஏரியாவுக்கும் போயிட்டு யார் யார் நல்ல பிளேயர்ஸ் எல்லாம் இருக்காங்கன்னு பார்க்கணும், அடுத்த டீமை ரெடி பண்றதுக்கு பண்ணணும். இவன் எதுக்கு எல்லா மேட்சுக்கும் எல்லா டோர்னமெண்ட்டுக்கும் அந்தந்த கண்ட்ரிக்கு போயின்னு இருக்கான்? நீங்க கவனிச்சிருக்கீங்களா இதை?
அதான்
எல்லா கண்ட்ரிலையும் போயிட்டு தலைவன் உட்காந்து பிரஸ் மீட் கொடுப்பான்.
ஆக்சுவலி அவனுக்கு பொறுப்பு என்ன, அவ்வளவுதான்.
சீஃப் செலக்டருங்க. ஆமா, சீஃப் செலக்டரோட வேலை அடுத்தடுத்த செலெக்ஷன் ப்ராசஸ் பார்க்கணும், புது புது டேலண்ட்ஸை போய் கண்டுபிடிக்கணும், சின்ன சின்ன ஊருங்கெல்லாம் போய் டேலண்ட்ஸ் கண்டுபிடிக்கணும். இதுதான்.
இன்னொன்னுங்க, ரோஹித் இருந்த வரைக்கும் கேப்டன்சில ரோஹித் வந்து பிளேயர் ஓரளவுக்கு கிட்டத்தட்ட டோனி மாதிரி தான் ரோஹித். அவன் கரெக்டா அவனுக்கு தெரியும் பிளேயரு யாரை எடுக்கணும், ஓரளவுக்கு அவனால டாமினேட் பண்ண முடிஞ்சுது. கோச்சு கிட்டயும் சரி, செலக்டிங் டீம் கிட்டயும் சரி. கில்லு இல்ல வந்து சொல்ற பேச்சு கேட்கற ஆளு அவ்வளவுதான். நீ டீம்ல விளையாடுனா நான் சொல்றதை கேள், அவ்வளவுதான்.
ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா.
மேபி எனக்கு அப்படிதான் ஃபீல் ஆகுது, அதான் நடக்குது. இப்ப அடுத்த மேட்ச் சவுத் ஆப்பிரிக்காவோட இந்தியா வின் பண்ணுமா இல்ல தோக்கணுமா எப்படி ஃபீல் பண்றதுன்னு தெரியல. சீக்கிரம் தோத்து gambhir வெளியே அனுப்புவீங்க அப்படின்னு ஃபீல் ஆகுது.
சத்தியமா இப்ப எனக்கு என்ன தெரியுமா ஃபீல் ஆகுது?
இல்ல ரோஹித்தும் கோலி இருக்கிறாங்களே அவங்களுக்கு வந்து வின் பண்ணட்டுமான்னு ஃபீல் ஆகுது எனக்கு.
எனக்கு வேற ஒரு ஃபீல் ஆகுது.
என்ன
எதுக்குடா இந்த ஆஷஸ் டெஸ்ட் 2 நாள்ல முடிச்சு இன்னொரு 3 நாள் இருந்தா நான் அதையாவது பார்த்து வந்துருப்பேன்.
சீரியஸாங்க. இப்ப மொத்த முறையா இந்தியன் டீம் மேட்சை விட ஆசிஸ் பாக்க, ஆசிஸ் நார்மலாவே அது வேற லெவலு, ரியல் கிரிக்கெட்னா தான்.
மன உளைச்சலுக்கு ஆள் ஆகிட்டீங்களா? ஆனா இந்தியாவில நடக்கிற ஒரு இந்தியா அதுவும் சவுத் ஆப்பிரிக்கா சேனா, ஒரு வெஸ்ட் இண்டீஸ் வருது, ஜிம்பாப்வே வருதுன்னா
2015லாம் சவுத் ஆப்பிரிக்கா இந்தியா மேட்ச்ல எப்படி பார்த்தாங்கல்லாம் பெரிய அப்பா அந்த டைம்லாம்
இப்போ வந்துட்டு சவுத் ஆப்பிரிக்கா பெரிய டீம் தான், நம்ம தான் சில்லற பாய்ஸ் மாதிரி ஆடுறோம்.
டீம் ஒண்ணுமே இல்லை. அதாவது ஒரு எனக்கு சவுத் ஆப்பிரிக்காவோட மேட்ச், அதாவது ஹோம் சீரீஸ்ல ஒரு ஆப்கானிஸ்தான் ஜிம்பாப்வேக்கு வந்து சவுத் ஆப்பிரிக்கா ஆடினா எப்படி இருக்கும்? அந்த மாதிரி ஆடி இருக்காங்க. எனக்கு அப்படிதான் ஃபீல் ஆகுது சீரியஸா. அதாவது ஒரு கொஞ்சம் கூட ஃபைட்டிங் கொடுக்காம அதெல்லாம் ஜிஜிஆரால தான் முடியும் சீரியஸா.
ஃபைட்டே இல்ல, ஃபைட்டே இல்ல.
டிராவிட்லாம் கேப்டன் இது கோச்சா இருந்த போதெல்லாம் இந்த அளவுக்குலாம் இல்ல. அதான் 2002க்கு அப்புறம் கிட்டத்தட்ட 20-25 வருஷம் இந்தியா வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷமா பெரிய ஐசிசி இப்ப 2 வருஷமா தான் அடிச்சிருக்கு. அதுக்கு முன்னாடி அடிக்கலினாலும் டாமினேட் பண்ணிருக்கு. டெஸ்ட்லி கோலி கேப்டன்சி எல்லாம் என்ன டாமினேட்,
டெஸ்ட் மேட்ச் நமக்கு தான். டெஸ்ட் மேட்சா அதுல ஏதுப்பா ஐஎன்டின்னு ஏதுப்பா முத்திரபதி பண்ணுவானுங்க.
ஆமா அவ்வளவுதான் அப்படி இருந்தது. ரோஹித்தும் அதை வந்து பெருசா இது பண்ணல, நல்லா கொண்டு போயிருந்தான். அவ்வளவுதான் வந்து எல்லாத்தையும் இதை பரோட்டா சூரி சொல்லுவேன், எல்லாத்தையும் கோட்டையும் அழி, நான் முதல்ல இருந்து சாப்பிடணும் பரோட்டா அப்படின்ற மாதிரி அழிச்சிட்டா.
பக்ரி பாம் பக்ரி ஒரே பாம், டோட்டல் சென்னையும் க்ளோஸ், ஒரே ஆள் டோட்டல் indian cricket டீமும் க்ளோஸ்.
இதுக்கு மேல மறுபடியும் அடுத்து T20 world cup அடிக்கணும்னா எனக்கு தெரிஞ்சு ஜிஜிஆரா கோச்சுனா எனக்கு தெரிஞ்சு இந்தியாவில தான் நடக்குது, கஷ்டம்.
கேப்டன்சியை மாத்தினாங்களா ஹர்திக் பாண்டியால இருந்து சூரியகுமார் யாதவ்? சூரியகுமார் யாதவோட பர்ஃபார்மன்ஸ் போயிடுச்சு ப்ரோ.
கரெக்ட்.
சூரியகுமார் யாதவ நமக்கு ஒரு ஸ்டெடியான நம்பர் 3 நம்பர் 4 பேட்ஸ்மேனா வச்சிருந்தோம் T20ல.
சூரியகுமார் யாதவுக்கு மட்டும் இல்ல, ஓவராலாவே gambhir அந்த அதாவது அந்த சிரிச்சுக்கிறது கூட கிடையாது. அவன் அதாவது உருன்னு இருக்கிறது, பிளேயர்ஸ் திட்டுறது, திட்டுவான் கண்டிப்பா திட்டுவான், திட்டாமலாம் இல்ல.
ஆளா பார்த்தா அப்படிதான்
அந்த மைண்ட் செட்னால டோட்டல் இந்தியன் டீமே அவன் பயத்துல இருக்கு. பயம், அதாவது என்னடா நம்ம நாளை பின்ன நம்ம ஓகே நம்ம நல்லா பர்ஃபார்ம்ல இருக்க மாட்டோம், அந்த பதட்டத்துல ஆடுறதுனால இந்தியா தோத்துருது. இதுதான் கண்டிப்பா T20 world கப்லயும் நடக்கும்.
கரெக்ட். அதே மாதிரி பாருங்களேன்,
கொல்கத்தால ஏதோ அவன் மென்டரா தான் இருந்தான், இப்ப வந்து ஸ்டார்க் மாதிரி ஒரு எக்ஸ்ட்ராடினரி பிளேயர் இருந்தான், அதனால நீங்க ஃபைனல்ல ஜெயிச்சிட்டீங்க.
அந்த ஒரு பால் அபிஷேக் சர்மா அவுட் ஆகலன்னு வையேன்.
அவ்வளவுதான், மேட்ச் முடிஞ்சு, மேட்ச் முடிஞ்சு. ஆமா,
சரி, csk பிளேயர்ஸ் எல்லாம் அவாய்ட் பண்றது பச்சையா தெரியுது. சில விஷயம் எல்லாம் ஒரு விஷயம் புகையுதுன்னு வைங்களேன், நெருப்பு இல்லாம புகையவே புகையாது. ஓ ஏதோ இருக்குது. சஞ்சு சாம்சனை 20 டக் அவுட் ஆனாலும் நான் டீம்ல விளையாடுவேன்னு சொன்ன அதே ஆளு 56 ஆவரேஜ் ஓடியில எங்க ஆளை காணோம். அக்சர் பட்டேல் போன சீரீஸ்ல அக்சர் பட்டேல் விளையாண்டாரு, எங்க இந்த சீரீஸ்க்கு எங்க போன சீரீஸ்ல டிராப் பண்ண ரவீந்திர jadeja இந்த சீரீஸ்ல இருக்கு. ஏதோ நாங்க வந்து அடுத்தடுத்த டீமை பில்ட் பண்றோம், அதுக்காக நாங்க வந்து கூட்டு போறோம்னு. என்ன முதல்ல உனக்கு அந்த ஆளுக்கு ஒரு கிளாரிட்டி இருக்குதா கௌதம்க்கு?
அவன் வந்து அதாவது வந்து ஆப்போசிட் கேப்டன்சி மைண்ட வந்து இவர் குழப்பிடுறாராம். திடீர்னு
டேய் நீயே குழம்பிதான்டா கிடக்குற.
நாங்க புது பிளேயர் பத்தியா இவனை ஓப்பனர் இருக்கிறோம், அவனை இது பண்றோம், நீ என்ன நீ வேற ஸ்ட்ராட்டஜி போட்டு வச்சிருப்ப, நாங்க பத்தியா புதுசா பண்றோன்னு. இதெல்லாம் பைத்தியக்காரத்தனம்டா, அது புரிஞ்சுக்கடா ஃபர்ஸ்ட்.
அதான்
அவன் அசால்ட்டா அங்க பாருங்க, அசால்ட்டா வின் பண்ணிட்டு போயினே இருக்கிறாப்ல.
அவ்வளவு பெரிய கப்பல தம்மா துண்டு ஆங்கர் தானே இருந்தது. bavuma, ஆனா bavuma captaincy captaincy.
record First 12 டெஸ்ட்ல அதிகமா வின் பண்ணது bavuma தான். இதுக்கு முன்னாடி பென் ஸ்டோக்ஸ், அதுவும் தலைவர் சம்பவம் மட்டும் போயிட்டான். india ஜிஜி எரால ஆப்போசிட் டீம் தான் ரெக்கார்ட் பண்ணுது.
ஓ அதான்
நம்ம வந்து பாத்து நிக்கிறோம் எல்லாத்தையும். ஓகே பண்ணுங்கடா, ஓகே நல்லா சுண்ணாம்படி கத்து கொடுத்துட்டாப்ல ஒயிட் வாஷ் பண்றதுக்கு.
கைத்தட்ட கூட முடியல, எனக்கு கஷ்டமா இருக்கு. அவ்வளவுதான்.
அது
ஒயிட் வாஷ் தம்பி, எங்க வீட்டுக்கு வேலை இருக்குது.
இந்தியன் டீம் நல்லா இருக்கணும்னா உருப்படுனா காம்பீரை மாத்தணும், அவ்வளவுதான்.
யாரை வச்சு மாத்தணும்? யார் மாத்துவ நீ? ராகுல் டிராவிடு இன்ஜுரி ஆகி போய் படுத்து கிடக்குறாரு, மறுபடியும் நீ அவர்கிட்ட தூக்கி கொடுக்க முடியாது.
ஒரு பேர் சொல்லுவேன், ஆனா அடுத்த வருஷம் நீங்க வந்து அப்ப தலைவரை பிளேயரா பார்க்க முடியாதான்னு ஃபீல் பண்ணி சொல்றேன்.
கவாஸ்கர் வேணாம் வேணாம், csk fans வேண்டாம். நம்ம அவரை எப்பயுமே பிளேயராவே பார்ப்போம்.
தோனி மாதிரி ஒரு ஆளை கேப்டன்சி இது கோச்சிங்கா இல்லைங்க, அடுத்த கட்டம் நகர்ந்துங்க. ஓகே இதுக்கு ஆனா வர T20 world cup கஷ்டம்.
அப்ப இந்தியன் டீமை மறுபடியும் காப்பாத்தணும்னா
பட் இந்த ஐபிஎல் அடுத்த ஐபிஎல் தலைவர் விளையாண்டு கடைசியா எல்லாருக்கும் வந்து ஃபேர்வெல் கொடுத்து போயிட்டு அடுத்து ஒரு கோச்சிங்கா வந்தாருன்னா நல்லா இருக்கும்.
நான் ஒரு ஆள் சொல்லட்டுமா?
யாரு?
அஸ்வினும் கிட்டத்தட்ட gambhir மாதிரி கொலரான ஆள் தான், ஆனா கொஞ்சம் டெக்னிக்கலான ஆள். நான் வந்து தலைவனை வந்துட்டு நான் இன்னும் ஒரு 10 வருஷத்துக்கு பிளேயராவே பாக்குறேங்க.
இதுக்கு பேர் தான் பாரு இவரு Badrinath 2.0.
இது
இவரு Badrinath 2.0. உங்களை எல்லாம் திட்டுறாங்க, இப்ப ஏன் திட்டுறாங்கன்னு தெரியுதா?
தலைவனுக்கு எதனாலும்
10 வருஷத்துக்குலாம் பிளேயரா பாக்குறீங்கன்னா என்ன பண்றது, அவ்வளவுதான்.
என்னங்க ஒரு அன்கேப்டு இந்தியன் யங்ஸ்டரு நான் ஐபிஎல் ரோல எங்களுக்காக மாத்திட்டு இருக்கிறாங்க.
Super bro.
வேற என்ன வேணும்? வேற ஒரே கன்க்ளூஷன் தான்.
Gambhir
Thank you Gautam, போயிட்டு வா, பாத்து.
சீக்கிரம் உன்னை அனுப்பிச்சுட்டா தான் இந்தியன் டீம் நல்லா இருக்கும். உங்களுக்கு இந்தியன் டீம் நல்லா இருக்கணும்னு ஆசை, அவ்வளவுதான்.
அதேதான், கண்டிப்பா உனக்கு நான் அடுத்த வேலை வாய்ப்பு எங்க வீட்டிலேயே வச்சிருக்கேன்.
அதாவது
எங்க வீட்டுல சீக்கிரமா சுண்ணாம்பு படிக்கணும், சீக்கிரம் வந்துரு. வேற நான் என்ன சொல்றது அவனுக்கு?
நன்றி, வணக்கம்.
Okay, bye.